கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இந்த எண்ணூரில் வந்து ஒலை கொதிக்குது. இந்த எம்ஆர்எல்ஏ, இந்த ரப்பர் ஃபேக்ட்ரி, பெட்ரோலியம் ப்ராடக்ட்லாம் இருக்குது. அவங்க அங்கே பேர்ன் பண்ணுறாங்கல்ல, அந்த பெட்ரோல்லாம் எடுக்கும்போது அது வந்து அண்ணா நகரில் வந்து தங்குது அந்த டஸ்ட்டு. இப்போ அண்ணா நகர் நல்ல ஏரியான்னுங்கிறாங்க. இப்போ இருப்பிடம் எப்படி இருக்குது? அந்த ஒரு இடத்துல கேஸு வெடித்து அந்த ஊரே நாசமாயிடுச்சு. இந்த அணு உலையெல்லாம் வானான்னு எது சொன்னாங்கன்னா, இருப்பிடம் டிஸ்டர்ப் ஆக போகுது அப்படின்றதுனால தான். வாழ்கிற மனிதன் வாழ்கிற இடங்கள்ல இப்போ 10 வழி சாலை 20 வழி சாலையெல்லாம் போட்டு விவசாயம் பண்ணலைன்னா என்ன ஆகிடும் நம்ம நிலமை? சோறே இல்லாமல் ரோட்டில் போய் என்ன பண்ண போகிற? பிச்சை எடுக்கிறதுக்கு வழி இல்லை. ஏன்னா அங்கே கடைங்கள்லாம் இருக்காது அந்த இடத்துல. அங்கே போய் பிச்சை எடுக்க முடியாது. ஹைவேஸில் பிச்சை எடுக்க முடியும்? எங்கே எடுக்கலாம்? தெருவில், சந்தில், கோயிலுங்களில், இது மாதிரி மத கூடாரங்களில் தான் எடுக்க முடியும். இப்போ கேள்வி என்ன பாருங்களேன், இருப்பிடம் தேர்ந்தெடுனா ஆமாம், இருப்பிடம் நல்லா இருக்கும். சேரும் இடம் இருந்து சேர், இருப்பிடம் அறிந்து இரு, அப்படி தானே? நீங்கள் ஒரு முட்டாள் கூட்டத்தில் போய் சேர்ந்தா என்ன ஆகிடுவீங்க? முட்டாள் ஆகிடுவீங்க. இப்போ கமெண்ட்லேயே போட்டுக்கிறான், அந்த ஆள் என்ன பேசிக்கிறான், அங்கே போய் உட்காந்து 4 பேர் சிரிச்சுக்கிறான், இவங்கெல்லாம் பைத்தியம் எழுதிக்கிறான், நீங்கள் தான் தெரியாமல் வந்துன்னுக்குறீங்க. ஆமாம், பயங்கர சயின்டிஸ்ட்டுங்கெல்லாம் எழுதிந்தாங்கிறாங்க. அவங்க கமெண்ட் எழுதுறதை விட்டு வீடியோ போடணும், புரிய மாட்டேங்குது அவங்களுக்கு. இப்போது என்ன பேசுகிறாங்கன்னா கமெண்ட் எழுதக்கூடாது. என்ன பண்ணா, இது மாதிரி சென்னையில் புத்தகத்தில் நம்பர் 8 அன்னை இந்திரா நகரில் ஒரு பேர் கூட தேவையான பையனை வச்சுக்கிறது தயாராகிறான். அவனுக்கு பேர் சிவயோகின்னு வர வச்சுன்னுக்கிறான், மதம் இல்லைன்னு வர சொல்கிறான், ஆனால் பேர் மட்டும் சிவயோகின்னு வச்சுக்கிறான். இந்த மாதிரி நானே எடுத்து தரேன். அந்த மாதிரி என்ன பண்ணலாம், நீங்கள் வீடியோ போட்டு இது மாதிரி அந்த இடத்துக்கெல்லாம் போகாதீங்க அப்படின்னா, அப்போ அந்த இருப்பிடம் சரி கிடையாது. அந்த இடத்துக்கு போனால் என்ன ஆகிடுவீங்க? கிச்சனில் இருந்தால் எப்படி இருப்பீங்க? பாத்ரூமில் எப்படி இருப்பீங்க? பெட்ரூமில் எப்படி இருப்பீங்க? அப்படி தானே? கிச்சனில் போய் எல்லாத்தையும் அவுத்து போட்டு அங்கே பக்கத்தில் பார்த்து சிங்கில் போய் ஏறி மேலே ஏறி உட்காந்து உச்சா விடுவீங்க? விடுவீங்க? ஏன் இல்லை அங்கே வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்கிற மாதிரி இங்கே சிங்க் இருக்குது, என்ன பண்ணிடலாம், ஒரு ஸ்டெப் போட்டு ஒரு சேர் போட்டு மேலே ஏறி உட்காந்து சிங்கில் உச்சா விட்டுலான்னு விட்டா பாத்திரம் கழுவுனீங்களா வேறு எதனா கழுவுனீங்களா? அதுவும் பாத்திரம் தானேங்க கழுவுனேன்னா. அப்போ இருப்பிடத்துக்கு ஒரு வேல்யூ இருக்குது தானே, இருக்குது தானே. பாத்ரூமுக்கு ஒரு வேல்யூ இருக்குது, கரெக்ட் தானே? அது அதுக்கான இடம், குளிக்கிறதுக்கு ஷவர் வச்சுருக்கோம், ஒரு வசதியை பொறுத்துது. அட்லீஸ்ட் ஒரு பக்கெட் இருக்கும், ஒரு ஜக்கு இருக்கும், இது மாதிரி பாத்ரூம் வேறு செட்டப்பில் இருக்கும், கிச்சன் வேறு செட்டப்பில் இருக்கும், பெட்ரூம் வேறு செட்டப் இருக்கும். ஒரே ரூம் எல்லாமே இருக்குது இல்லை. இப்போ ஸ்டுடியோ டைப்லாம் பேர், அதுக்கு பேர். எல்லாம் மல்டி பர்பஸாக வச்சுட்டு இருக்கோம். பெட்டு போட்டிருக்கோம், பக்கத்தில் ஒரு ஓரமாக ஒரு கண்ணாடி இது போட்டு பாத்ரூம் வச்சுட்டு இருக்கோம், பக்கத்தில் ஒரு டேபிள் வச்சு கிச்சன் வாங்க. ஒரே ரூம் தான்.
நீ கிச்சன் ரூமாக அதை மாற்றிக்கலாம். அங்கே கிச்சனில் சமைச்சு பெட்ரூமில் பெட்டில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி அந்த பெட்டை ஃபோல்டு பண்ணால் டேபிளாக மாறிடும். இந்த மாதிரிலாம் நம்ம ஆகிட்டோம். இடத்த வந்து கம்மியான இடத்துலையே நம்ம வாழ முடியும்னா அப்போ இருக்கிற இடத்தையே கூட அழகாக மாற்றிக்க முடியும். பாத்ரூம் கிச்சன்லாம் ஒரே மாதிரி கூட வச்சுக்கலாம். ஒரு சின்னதாக ஒரு ஸ்லைடை போட்டு தள்ளிட்டாக்கா சிங்கில் தண்ணி போகும், உச்சா போகலாம் தண்ணி போகும், தண்ணி வெளியே போகணும் அப்படி தானே. அந்த மாதிரி யோசிக்கலாம், தப்பு கிடையாது. பட் அந்த இடத்த அந்த பர்பஸ்க்காக மாற்ற முடியும். ஒன்று இடத்த எனக்கு ஏதுவாக மாற்றிக்க முடியும், இல்லை எனக்கு ஏதுவான இடங்களை இருக்குதுன்னா செஞ்சுக்க முடியும். தரைத்தளத்தில் நம்ம வாழ முடியும். நிறைய இடம் இருக்குதுன்னா நம்ம தோட்டம் வச்சுக்கலாம். அப்போல்லாம் டாய்லெட்லாம் வெளியே வச்சுருப்பாங்க, வீட்டை விட்டு வெளியே போய் தான் போகணும். என்ன வெளியே டாய்லெட்டு என் பொண்ணு எப்படி கொடுக்குதுன்றான். பாராத்திரில் உச்சா வந்தானா வெளியே போனால் என்ன பாம்புக்கு வந்து கச்சிச்சரா. நான் ஒரு பர்லாங்க்கு ஒரு அடிக்கு இல்லை 3 அடிக்கு அளவு வந்து டியூப்லைட்டு போட்டு இப்போ வெளிச்சமாக போட்டு வச்சுருந்தேன். ஏன்னா பொண்ணு உச்சா போகும்போது பார்த்துனே இருக்கணும்னு போடுது. இந்த மாதிரி பயங்கர பில்லியண்டான ஆளுங்களாங்கிறாங்க தானே. அப்போ இருப்பிடம் தேர்ந்தெடுக்குது. நீங்கள் நல்ல இருப்பிடத்தை இல்லை இருக்கிற இடத்த உங்களுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணணும், மாற்றணும். தப்பு கிடையாது. பாத்திரத்தெல்லாம் எடுத்துகிட்டு சிங்க் இருக்கிற இடத்துல உச்சா போகலாம். இடம் இல்லாத பட்சத்தில் சொல்கிறேன், மாற்றிக்கலாம் தானே. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கலாம். நீங்கள் எந்த மாதிரி இடத்தையும் வேறு மாதிரி வச்சுக்கிறவங்களாம் இருப்பாங்க. ஆமாம், சோப்பை பெட்ரூமில் வச்சுட்டு, ப்ரெஷ்ஷை பக்கத்து ரூமில் வச்சுட்டு, பேஸ்ட்டை வேறு எங்கன்னா வச்சுட்டு தேர்னுக்கிறவங்களுங்கிறாங்க. பல்வலிக்கினே போய் அங்கே சிங்கில் மட்டும் வச்சுட்டு வந்துடுது, பேஸ்ட் எடுத்து வந்து உள்ளே பீரோவில் வச்சு ட்ராயரில் வச்சு பூட்டிட்டு வந்துடுது. ஆமாம், பெரிய பயங்கர அறிவு எல்லாம் இருப்பாங்க. கண்ணாடி மேலே மாட்டின்னு தேடின்னு இருப்பாங்க, எங்கே வச்சேன்ட்டு. இதில் பெரிய குத்து நான் செஞ்சேன். ஃபோனு கையில் வச்சுன்னு ஃபோன் எங்கே இருக்குதுன்னு தேடினேன். ஃபோன் பேசினேன், எங்கே என் ஃபோன் டேபிள் மேலே இருந்து காணுமே. அப்படி எந்த ஃபோனில் பேசிங்கிறேன்னா சமயத்தில் அறிவு அது மாதிரி ஆகிடும், டிஸ்டர்ப் ஆகிடும். புரியுதா? ஏன்னா இங்கே வச்சு வச்சு பழகிச்சு. எப்போ பார்த்தாலும் சம்டைம்ஸ் பேசி முடிச்சுட்டு பணம் வச்சுன்னு இருப்பேன். அப்படியே நீங்கள் யாரும் இருந்தாலும் வச்சிருக்க மாட்டீங்க தானே. நான் வச்சுப்பேன்ப்பா, பேசி முடிச்சுட்டுருப்பேன், ஆனால் அப்படியே வச்சுன்னு போயின்னு இருப்பேன். அப்புறமா யோசிப்பேன், சி பேசி முடிச்சிட்டோம் தானே அப்படின்ட்டு. கட் ஆகிட்டு இருக்கோம். ஆனால் காதில் போனது எடுக்கிறது இல்லை, பழகிச்சு. ஒரு 10 நிமிஷம் பேசி பேசி பழகிச்சுன்னா என்ன பண்ணுது? அதே மாதிரியே சில பேர் போன இப்படி வச்சு இப்படியே போகலாம். இது நம்ம இருப்பிடம் மாதிரி. இருப்பிடம்னா நான் அதை அழகாக்கிக்கணும், எப்படி வச்சுக்கணும். நான் அப்படி ஃபோன் பண்ணும்போது கூட எனக்கு ஃபோன் வரும் அப்படின்னா ஹெட்ஃபோன் வச்சுக்கலாம், கேபிள் ஃபோனாக இருக்கலாம். இப்போ ப்ளூடூத் வந்துச்சு, நிறையா மாலை போட்டுற மாதிரி ஒரு சிலர்லாம் அது மாதிரியெல்லாம் வந்துச்சு மாட்டின்னு. ஏன்னா கீட்டுன்னு கீழே வந்தால் கூட அங்கேயே தொங்கும் மாட்டினுன்ற மாதிரிலாம் வந்துச்சு. இப்போ வீடாக இருக்கட்டும், வாசலாக இருக்கட்டும், இடமா இருக்கட்டும், நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னா கூட அந்த இடம் என்ன வருங்கண்ணா, ஏதோ ஒன்று இடமா நீங்கள் ஒரு ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் போகணும்.
புரியுதா? நீங்கள் பாட்டுன்னு யாரோ கூட்டம் கூடுறாங்க, நீங்களும் போயிட்டு இந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா 10 ரூபா 10 ரூபான்னுவான். கையோ 10 ரூபா வச்சு உள்ளே விட்டுருவான். அவன் அந்த 10 ரூபாயை பிடிக்கின்னு ஏதோ வச்சு அனுப்பிச்சிருவான். வெளியே வந்தால் 3 பல்பு இருக்கும், 3மே எரியாது. இது பொண்டாட்டி வர வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருப்பா. பார்த்துக்கிறீங்களா? 10 ரூபா 10 ரூபான்ட்டு அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போகக்கூடாது. முட்டை தொங்கணுவான், புடுக்கச்சி பாம்புக்கு கீரிக்கும் சண்டை விட போகிறேன்ட்டு. பார்த்துக்கிறீங்களா? பெரியபாளையம் போனேன், என் தம்பி அப்படி தான் போயிட்டு அந்த காசு வச்சு வச்சு எடுப்பானுங்களே, எல்லாத்தையும் வச்சுட்டான். வாட்சி கீச்செல்லாம் கட்டி வச்சுட்டுக்கிறான். மூச்சு நின்றுங்கிறான், வீட்டுக்கும் வர முடியாது இல்லை. இப்போ நாங்கள்லாம் போய் ஆளுமா நாங்கள் ஒரு பெரிய கூட்டமாக போயிருந்தோம். அதை பார்த்துட்டு அவனை ஏந்து போட போய் பிடிச்சிட்டு எங்கே அந்த வாட்செல்லாம் கூடுன்னு சொல்லி மாதிரிலாம் ட்ரெயினில் போயின்னு இருப்போம். இந்த ஜெனரல் கம்பார்ட்மெண்ட்டில் ஏறினீங்கன்னு வச்சிங்களேன், பக்கெட்டி 10 ரூபான்னுவான், 3 பொருள் 10 ரூபான்னுவான். ஒருத்தன் வாங்கவும் செய்வான். பரவாயில்லையே நல்ல பொருளாகுதுன்ட்டு நம்மளும் என்ன பண்ணோம், கூட சேர்ந்து இது செட்டிங் பண்ணி வச்சுருக்கோம். அப்போ இடங்க சில இடங்கள்லாம் போனால், ஐயோ சில இடங்கள்லாம் போனால் ஓ அப்படின்னு அங்கே ஒரு சாமியார் வந்து கொண்டே இருக்கிறார். அவர் ஒரு லாங் லைட்டு போட்டு நிற்பார், கேசரி கலரில், முடியெல்லாம் அப்படி போயிட்டுருக்கும், நின்று நிற்கும் அப்படியே. அவர் அப்படியே பொட்டன்னும் தெரியாது, ஆம்பளைன்னும் தெரியாது. அங்கே ஏதோ பாட்டு வர பாட்டு நிற்பாங்க. போனீங்கன்னா என்ன ஆவீங்க நீங்களா? ஆமாம், ஸ்ரீமன் நாராயண நாராயண ஹரி ஹரி, உள்ள புள்ள சொரி, ஸ்ரீமன் நாராயண நாராயண. நம்ம அறிவார பார்ப்பான், ஐயோ என்ன ஏன் சொல்கிறேன், உன்ன சொல்லலை. பார்த்துக்கிறீங்களா? அந்த இடத்துக்கு போனால் உங்க நிலமை என்ன ஆகும்? ஒரு சில இடத்துக்கெல்லாம் போனீங்கன்னு வச்சுங்களேன், வேறு மாதிரி ஆகிடுவீங்க. சும்மா சாதாரணமாக இருக்க மாட்டீங்க, குதிப்பீங்க அப்படியே. சல பக்கல பல கல கல பல சக்கர கல கல கல. யாரோ அழைக்கிறான்னு போனால் அவன் இருக்க மாட்டான், வேற அவனா ஒரு லாங் நைட்டி போட்டு உட்காந்துருப்பான். இந்த மாதிரிலாம் இடம் மோசமான இடங்கள்லாம் இருக்குது. எந்த இடத்துக்கு போக போகிறீங்க? புரியுதா? நல்ல இடத்த தேர்ந்தெடுக்க வேண்டியது யார்? நீங்கள் தான். ஒரு காற்றோட்டமான இல்லை உங்கள் வீடை வந்து இருக்கிற இடத்தையும் அழகாக வச்சுக்கணுங்கிறான், பிளாட்ஃபார்ம்லேயே நல்லா வச்சுக்கணுங்கிறான், பெரிய பங்களாவிலேயே அசிங்கமாகணுங்கிறான். இல்லை சில வீட்டுங்களுக்கெல்லாம் ஏன்டா போனோன்னு இருக்கும். அந்த சோஃபாவில் போய் உட்காந்தா தூங்கிற மாதிரி உள்ளே போயிடுவீங்க. அந்த ஸ்ப்ரிங்கெல்லாம் காணாமல் போயிட்டுருக்கோம், எல்லாமே கைட்டு போட்டுருப்பாங்க. அது மேலேயே பத்து பத்து ஏந்திருப்பாங்க. நம்ம போய் உட்காந்து உள்ளே போயிடுவோம், ஏந்துக்க முடியாது. செட்ரைட்டு தான் அதில். ஏந்துனா யாருன்னா பூச்சி தான் தூக்கணும். என்ன பண்ணுறது, அப்படி தான் வாழ்ந்துனுக்குறாங்க நிறைய பேர். மாறத்தில்லை. அந்த நாய் கழுவி கழுவி புல்பட்டி நடு வீட்டில் வச்சா வாழை கழுப்பின்னு போய்ட்டு வந்துடுமே. அந்த மாதிரி சில பேருக்கு இடத்த அழகாக வச்சுக்கவே தெரியாது, மாட்டே மாட்டாங்க. போடுற செருப்பை சுத்தமாக வச்சுக்க மாட்டாங்க. காலெல்லாம் நிறைய காலுங்கெல்லாம் பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம் எங்கேருந்து வரீங்கன்ட்டு. ஆனால் குடிலுக்கு வரவங்க காலெலாம் சுத்தமாக இருக்கும். நான் அதை கவனிச்சுன்னு இருக்கிறேன். இதில் ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தட்டை கழுவி வைக்கணுமான்னு கேட்க மாட்டாங்க. ஆனால் அது கூட வந்துச்சு சில நேரத்துங்களில். எல்லாமே நீங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக தட்டை கழுவிங்க, சாப்பிட்ட உடனே கழுவி வச்சுருவீங்க. பார்த்துக்கிறீங்க தானே? இடம் தான் அது. நீங்கள் அப்படிலாம் தட்டு கழுவுறல வீட்டில் நீங்கள் அந்த மாதிரி ஆளாக நீங்கள் கிடையாது. பொம்பளை பிள்ளைங்க இருக்கும், அங்கேயே கை கழுவுறலாம் இருப்பான், சாப்பிட்டு அதுலேயே கை கழுவுற பயங்கர பிரில்லியன்ட்லாம் இருப்பாங்க. தப்பு கிடையாது, அது அவங்க வசதியை பொறுத்து. எதுவுமே நான் வந்து ரைட் ராங் சொல்ல வரல. பட் தட்டில் கழுவிட்டு கூட எடுத்துன்னு போய் அதை செய்யறதுக்கான சர்வெண்ட்டுக்கிறாங்கன்னா சூப்பர் தான், தப்பு இல்லை. ஆனால் வீட்டை எப்படி வச்சிங்கன்னா ஒன்று நம்ம கூட்டு காமிப்பாங்க பாரு, அந்த நாடகத்தில் கிச்சன் எப்படி இருக்குது பாரு, நமக்கு கரெக்ட் இல்லை, நமக்கு என்ன ஆகும், சோறு கிடைக்காது. அதனால் இடத்த எப்படி வச்சிருந்தாலும் நம்ம கண்டுக்கூடாது, சில இடத்துக்கு போகக்கூடாது, சில இடத்த பார்க்கக்கூடாது, குருன்னு ஆயிடணும், டென்ஷன் ஆகிடுவேன். எங்கள் சித்தி சொல்லுவாங்க, காலையில் எங்கள் சித்தப்பா என்ன பண்ணாரோம், வேணும்னு பேப்பர்லாம் கீச்சி போட்டு போயிட்டு வரான், டீ சாப்பிட்டு வரட்டு. வீடு பெருக்கிறாங்களா இல்லையா செக் பண்ணுறதுக்கு வந்து பார்த்துட்டு அவரே பெருக்கிட்டு வரான். சொல்லித்தராங்க எனக்கு, நீ என்ன பண்ண? இந்த மாதிரி ஐடியாலாம் இருக்கும் சில பேர்லாம். சொல்கிற நம்மளே கூட தோணும், சொல்கிற நேரம் செஞ்சிடலான்னு தோணும். சில இதெல்லாம் சொல்லி சொல்லி பார்ப்போம், என்ன பண்ணுவோம் கட்சியா. நானும் அப்படி தான் செருப்பு ஸ்டாண்டில் வெயின்னு சொல்லுவேன், வைக்கலன்னா என்ன பண்ண முடியும் நம்ம? நானே வரும்போது எடுத்து வச்சுட்டு வந்தேன் சொல்லி அவங்க வந்து அதை செய்யறதுக்குள்ளே நமக்கு போய் வந்துடும். எது அது நமக்கு ஒரு ஆலோசனை சொல்லுவாங்க, சொல்கிற நேரம் செய்யக்கூடாதா? மூடு அந்த துணி போடுறது, அழுக்கு துணி போடுறது தான் டப்பா. ஆனால் பழைய கவரும் அதை தான் போட்டு வச்சுருப்பேன். வேறு எங்கே வைக்க சொல்கிறேன்? என் தலைமையில வச்சுக்க முடியும்னா நம்ம என்ன பண்ண முடியும்? சில பேர் எதனா கேட்டால் அவ்வளோதான், துக்கமாகிடும் நமக்கு. சொந்த சுமையை தூக்கி தூக்கி. அதனால் இடம் பொறுத்து தானே பண்ணா. பாரத்தை நீங்கள் எங்கே வச்சுக்கிறீங்கன்றது ஒன்று இருக்குது. தோளில் வச்சுக்கிறீங்களா, தலையில் வச்சுக்கிறீங்களா, நெஞ்சு இதயத்தில் வச்சுக்கிறீங்களான்ட்டு. ஸோ உங்கள் உடம்பு ஒரு பெரிய விசேஷம், அதை கூட ஒழுங்காக பராமரிக்கணும். காலையில எழுந்து குளிக்கிறது, நல்லா தலை வாரது, பூ சுருத்து, இல்லைன்னு அழகு பண்ணிக்கிறது யாரோட வேலை? கடவுள் உங்களுக்கு ஒத்து வச்சுக்கிறாரு. உங்கள் உடம்புல கடவுள் வாசம் வந்து சரியாக வச்சுங்க. உங்கள் மனசில் கடவுள் வாசம் வந்து கண்ட குப்பையெல்லாம் யோசிச்சுருந்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 10 முறைனாச்சும் கடவுளுக்கு நன்றி சொல்கிற மாதிரி அலாரம் வச்சுனாச்சும் நன்றி சொல்கிறேங்கன்ற நான். அவருக்கு அவர் கூட. இதனால தான் சில மதங்கள்லாம் இத்தனை வேலை தொழிலானிக்கிறானுங்க. இவனை விட்டா எதுவுமே பண்ண மாட்டானுங்க. இவன் அதை மட்டும் தான் கரெக்டாக செய்வனு செஞ்சுக்கிறான். இது அதில் வர ஒரு நாள் 10 வாரத்தில் அன்னைக்கு மட்டும் கரெக்டாக பண்ணிடுறேன்றான். ஐயோ, ஒன்றும் செய்ய முடியாது. எதுக்கு சொன்னான்னு மட்டும் அவன் கேட்கவே மாட்டானுங்க. நம்ம சொன்னாலும் நம்ம வர சண்டைக்கு வந்துடுவோம். நமக்கு அந்த மதம் பற்றி பிரச்சனை இல்லை. பட் என்னத்துக்கு பர்பஸ்ன்னா கடவுளை நினைக்கலாம்ல. நாங்கள் ஆறுனு கட்டி கத்திட்டோம் போடான்ட்டுருவானுங்க. அது ஒரு ஆள் வெளியேருந்து வர கூட்டின்னு வந்துட்டானுங்க பீகார்லேருந்து. அவனுக்கு மாதம் 2000 3000 கொடுத்துவிட்டு கத்துறான்றது. சம்பளம் கேட்டால் கத்துறது சம்பளமா, கடவுள் தான் நினைக்கிறேன், அவரை கிட்ட கேட்டுக்கன்றது.
மாதிரி மோசமான இடங்கள்லாம் இருக்குது. சில மோசமான மூத்திர சந்துன்னே இருக்கும் சில இடங்கள்லாம். அங்கே போனாவே அது கூடும், வராத மூத்திரம் கூட அங்கே வந்துடும். நீங்களும் சேர்ந்து அடிச்சுட்டு வந்துடுவீங்க. ஏன் அந்த இடம் அந்த மாதிரி. மாதிரி சில இடத்துக்கு போனாக்கா உங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி ஆகிடுவீங்க. சில தெருவுக்கு போனீங்கன்னாக்கா நிரோத்தம் வாங்கின்னு போயிடுவீங்க. யானே தெரியாது, ஆட்டோமேட்டிக்காக ரோபோ மாதிரி ஆகிடுவீங்க நீங்களே. நல்லா உஷாராக இருங்க, ரொபோட்டிக் மூமெண்ட்டு தேவையில்லை, சரியா? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.